கருணாநிதி இறுதிச் சடங்கில் பம்பரம் போல செயல்பட்ட பெண் ஐ ஏ எஸ் அதிகாரி என்பது தெரிய வந்திருக்கு. மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் இறுதிச் சடங்குகள் நேற்று மெரினாவில் உள்ள அண்ணா நினைவிடம் அருகில் நடைபெற்றது. அப்போது ஒரு பெண் அங்கும் இங்கும் பம்பரமாக சுழன்று பணிக்கான உதவிகளை செய்தார். அந்த பெண் கருணாநிதியின் உறவினர் என்று பலரும் நினைத்திருந்த நிலையில் அவர் பெயர் அமுதா என்பதும் அவர் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி என்பதும் தெரிய வந்திருக்கு. அமுதா கருணாநிதியின் வழி அனுப்பு நிகழ்ச்சி பொறுப்பாளராக ஏற்று செயல்பட்டார். அதாவது கருணாநிதி குடும்ப உறுப்பினர்களிடம் உடல் அடக்கம் செய்வது தொடர்பான அரசு நடைமுறைகளை எடுத்து கூறி பரபரப்பாக செயல்பட்டார் அமுதா. இதோடு இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதையுடன் திமுக தலைவரின் உடல் மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்யப்பட்டது. இதன் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக போர்க்கால அடிப்படையில் செய்து கொடுத்ததோடு இறுதியாக கருணாநிதி அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அவரும் ஒரு பிடி மண்ணையும் அள்ளி போட்டார். அமுதாவின் செயல் பலரின் பாராட்டுகளை பெற்றுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.